பகல் நேரம் பார்த்துருக்கிறீங்களோ? மிக பிடிச்ச உண்டு. எவ்வளவோ கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குது. ரம்மியமான சூழல் இதுதான் பாருங்கோவன். தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல என்ற முதலாவது காணொளியோட நான் செய்கிற ஒரு முதலாவது வேலையும் இது. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று குரல் பதிவு கொடுக்கிறது. அதுக்காகத்தான் இன்றைக்கு போயிருந்தேன். நான் வந்து வவனியாவிலிருந்து வந்ததுக்கு பிறகு நிறைய நாளைக்கு பிறகு வந்து என் மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு நான் போன ஒரு இடம் தான் இது. இங்க வந்து பார்த்தோம்னா நான் இன்றைக்கு வரைக்குள்ள வந்து இந்த நாவாந்துறை ரோட்டால, அதாவது இந்த ஓட்டு மடத்துல இருந்து இந்த நாவாந்துறைக்கு போற அந்த வீதியால தான் வந்து கொண்டிருந்தேன். வரைக்குள்ள ஒரு துணிக்கடையை பார்த்திருந்தேன். நிறைய நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. சரி, அப்ப உள்ள போய் பார்ப்போம்னு பார்த்தா உண்மையிலேயே நல்ல விலை குறைவா நல்ல மெட்டீரியல்ஸ்ல நல்ல நல்ல துணி எல்லாமே இருந்தது. அதை பார்க்கக்குள்ள சரி நானும் துணி எடுப்போமே அம்மாக்கும் எடுப்போமே என்று சொல்லி போட்டு எல்லாமே வடிவா பார்த்திருந்தேன். அது எந்த சப்ஸ்கிரைபர்ஸும் பார்க்கட்டுமே என்று சொல்லி போட்டுதான் உங்களுக்கு இந்த வீடியோவில தரேன். நாவாந்துறை ரோட்ல தான் இருக்குது இந்த கடை. இந்த கடையில வந்து விலையும் குறைவா தான் இருக்குது. விரும்பினாக்கள் வந்து போய் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான துணிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கு அம்மாவுக்கு இந்த டிசைன்ல ஒரு துணி எடுப்போம் என்று சொல்லித்தான் பார்த்திருந்தேன். அதுல இந்த கலரை விட நிறைய நிறைய நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாமே இருந்தது. சரி இதுல ஒன்று எழுப்பம் வேண்டும் போட்டு அந்த சட்டையையும் ஃபுல்லா எல்லாம் எடுத்து போட்டு சரி இதுக்கு பிறகு வாங்கின துணிகள் எல்லாத்தையும் வச்சு போட்டு நான் வந்து வலிக்கிட்டேன். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே, இந்த இடம் வந்து நாங்க இந்த அராலி அந்த ரோட்டால வந்து நாங்கள் இந்த ஓட்டு மடம் அதே மாதிரி இந்த பண்ணை அதுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு இடம் தான். இரவு நேரத்தில் எடுத்த ஒரு காணொலி இது. இப்ப எடுத்த காணொலி இல்ல, முதல் எடுத்த காணொலி. இந்த காணொலியை நான் ஏன் போடுறேன்னு சொல்லி சொன்னா, இந்த இரவு நேரத்துல நாங்க இதால போகைக்குள்ள எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதாவது இந்த வீதியில வரக்கூடிய வாகனங்களை தவிர எங்களுக்கு எதுவுமே தெரியல தானே. ஆனால் நாங்க பட்ட பகல்ல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுல நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். இந்த இந்த கடற்கரை வந்து எவ்வளவு ஒரு அழகான கடற்கரை, அதாவது இந்த நாவாந்துறை கடற்கரை வந்து எவ்வளவு ஒரு அழகான கடற்கரை. அங்கால சந்தை இருக்குது. அதுல வந்து நிறைய பக்கங்களால வந்து நாங்கள் ஓட்டு மடம் அப்படி இப்படி அதெல்லாம் போகலாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சந்தைக்கு பக்கத்துல நிக்கிறேன். இதுதான் நாங்க அந்த இப்படியே நேர போனோம்னு சொல்லி சொன்னா அதுல வந்து நாங்க அந்த சந்தையை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் இன்றைக்கு இப்படியே இந்த ரோட்டால எங்கே போக போகிறேன்னு கேட்டிங்கன்னா அராலிக்கு தான் போக போகிறேன். இந்த ரோட்டால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் ஓட்டுமடம் போகிற வீதியும் இருக்குது, இங்கால வந்து நாவாந்துறை சந்தை அப்படியெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நான் வந்து அராலிக்கு போக போகிறேன்னு சொன்னேன் தானே. இப்போ நான் நிற்கிறது எவிடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காக்கை தீவு சந்தை அவடத்தடியில் தான் நிற்கிறேன்.
இன்றைக்கு நான் அப்படியே இந்த ரோட்டால நேர புகைகள் எங்கேன்னு சொன்னா இந்த அராலி பால தடியால போறேன் நான். அதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்ப அந்த தண்ணி எல்லாம் வத்தினதுக்கு பிறகு அதுக்குள்ள இப்படி இப்படி குட்டி குட்டி மீன் இருக்குமோ, அந்த மீன்ல வந்து கறி வச்சு அவ்வளவு நல்லா இருக்குமா வந்து பிடிச்சு கொண்டு இருந்தவை. இவை வந்து பிடிச்சு கொண்டிருந்த மீனுக்கு எவ்வளவு டிமாண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா இவ பிடிச்ச மீனை வாங்குறதுக்காகவே எங்கால இவ்வளவு பேர் வந்து மினக்கெட்டு கொண்டு இருக்கிறோம். அப்ப சரி என்று போட்டு நானும் அதுல நின்று உண்மையில பார்த்து கொண்டிருந்தேன். அதை விட அதுல நிக்கக்குள்ள அந்த காத்து, அந்த எழில், அந்த ரம்மியம் என்று சொல்லி அதெல்லாமே அவ்வளவு தூரம் செம்மையா இருந்துச்சு. இன்றைக்கு நான் வந்து என் ஃப்ரெண்ட் ஒரு ஆளை மீட் பண்ண வேணும்ன்றதுக்காக கொஞ்சம் அராலி வரைக்கும் உள்ள வரைக்கும் போயிருந்தேன். அப்படி மீட் பண்ணின டைம்ல தான் கொஞ்சம் அது வேற டிலே ஆயிட்டுதுன்றதுக்காக நான் இந்த கடற்கரை எல்லாம் சுத்தி பார்ப்போமே என்று சொல்லி போட்டு அப்படியே ஏற்கனவே போன கடற்கரை தானே என்று போட்டு அதெல்லாம் அப்படியே சுத்தி பார்த்து கொண்டு இருந்தேன்.
எங்கட யாழ்ப்பாணம் எவ்வளவு தூரம் வடிவென்று சொல்லி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு தூரம் எல்லா இடமுமே அற்புதமான இடம். இப்போ வந்து Clean Srilanka வேலை திட்டம் ஆரம்பமாகி இருக்குதான். இந்த Clean Srilanka வேலை திட்டம்ன்றது எல்லா துறைகள்லையும் தான். ஆக மொத்தம் மக்களாகிய நாங்கள் என்ன செய்யணும், எங்களை சுற்றி இருக்கிற இயற்கையை இதே வடிவோடு பாதுகாக்கணும். அப்போதான் இயற்கையும் எங்களை அவ்வளவு தூரம் பாதுகாக்கும் இல்லையோ?